மரண அறிவித்தல். யாழ் ராமநாதன் வீதியை பிறப்பிடமாகவும் கனடா மொன்றியலை வதிவிடமாகவும் கொண்ட நேசமலர் ரகுலராஜா அவர்கள் இருபத்தி எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்துரை தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ஐங்கர் வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், ரகுலராஜா அவர்களின் அன்பு மனைவியும், திவ்யா அவர்களின் அன்பு தாயாரும், பிரதீபன் அவர்களின் அன்பு மாமியாரும், ஞானேஸ்வரி, ஜெயமலர், தவமலர், ரோஸ்மலர், ஜோகசீலன், சுலோச்சனா, கருணா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற கந்தசாமி, வரதராஜா, பத்மநாதன், செந்தில்நாதன், உதயகுமார், குமாரகுலசிங்கம், காலம் சென்றவர்களான பொன்னுத்துரை, குமாரசாமி, மகேஸ்வரி மற்றும் ராஜரத்தினம், கமலாவதி, குலவீரசிங்கம், சிவனேசு, ரகுலேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும் ஆவார். அன்னாரின் இறுதி கிரியைகள் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பதினொன்று முப்பது முதல் நான்கு மணி வரை இறுதி கிரியைகள் இடம்பெற்று ஐம்பத்தி ஐந்து ரோஜின்ஸ் Saint Lawrence Q C H four N one J seven கனடாவில் தகனம் செய்யப்படும். பிஹைண்ட் மீ ஊடாக இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு கணவர் ரகுலராஜா பிளஸ் பதினைந்து பதினான்கு ஐம்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று இருநூற்று ஏழு, மகள் திவ்யா பிளஸ் பதினைந்து பதினான்கு ஐம்பத்தி ஏழு நூற்று எழுபத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு, மருமகன் பிரதீபன் பிளஸ் பதினைந்து பதினான்கு ஐம்பத்தி எட்டு அறுபத்தி இரண்டு எழுநூற்று எழுபத்தி எட்டு. மரண அறிவித்தல் கேட்டீர்கள்.